இன்றைக்கி மாயாஜால ப்ராக்டிஸில் டே 13க்கு உண்டானதை வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட விருப்பங்கள் அனைத்தையுமே வந்து என்ன பண்ண போகிறோம்னா உண்மையாக வந்து மாற்ற போகிறோம். இதுதான் இன்றைக்கி கிளாஸு. வாங்க கிளாஸ்க்குள்ளே பார்க்கலாம். நீங்கள் டே 1லேருந்து 11 வரைக்கும் எல்லா நாளுமே நீங்கள் வந்து நன்றி உணர்வை வந்து தவறாமல் வெளிப்படுத்திட்டு இதில் சொல்லப்பட்ட பயிற்சிகள் எல்லாம் முறையாக நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட கோல்ஸ் என்ன, உங்கள் எய்ம்ஸ் என்ன, அதை வந்து அடைய போகிறதுக்கு பேஸ்மெண்ட் வந்து கரெக்டாக போட்டிங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். தொடர்ந்து நீங்கள் நன்றி உணர்வு வெளிப்படுத்துனது மூலமாக உங்களோட கனவு வாழ்க்கை என்னவோ அந்த கனவு வாழ்க்கையை வந்து இப்போ வந்து உண்மையான வாழ்க்கையாக, மெய்யான வாழ்க்கையாக வந்து நீங்கள் மாற்ற போகிறீங்க. அந்த பயிற்சி இன்னையிலேருந்து தொடங்குது. டே 13லேருந்து அந்த பயிற்சி வந்து தொடங்குது. நம்ம லைஃப்பில் நமக்கு பிடிச்ச விஷயம் ஒன்று வேணும் அப்படின்னா அந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம பலரும் நன்றி வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தோம் இதுக்கு முன்னாடி வரைக்கும். பட் நமக்கு இப்போ தெரியும், நமக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த வேணுங்கிற விஷயத்துக்குமே நான் வந்து நன்றி வந்து சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒத்தவை ஒத்தவையை ஈர்க்கும். அந்த ஈர்ப்பு விதியின் பிரகாரம் நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கிறீங்களோ அதே தான் பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ஈர்த்து கொடுக்க போகுது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து முதலே வந்து நான் சொல்லியிருக்கேன். அது வந்து நடக்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு 90% மார்க் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி 90% வாங்கின மாதிரி நீங்கள் வந்து அடிக்கடி என்ன பண்ணுவீங்க, உங்கள் உள் மனதில் வந்து அந்த காட்சியை வந்து திரும்ப திரும்ப ரீகால் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இதே விஷயத்தை தான் நம்ம லைஃப்பில் நமக்கு தேவையான 10 விஷயத்து மேலே வந்து நம்ம வந்து கவனம் செலுத்த போகிறோம். அந்த கவனம் வந்து எது எதுல இருந்துருக்கலாம்னா, உங்களுக்கு தேவையான உறவுகளாக இருக்கலாம், உங்களுக்கு தேவையான பணமாக இருக்கலாம், உங்களுக்கு தேவையான ஆடை ஆபரணமாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான குழந்தையாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான கணவராக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான மனைவியாக இருக்கலாம், நீங்கள் இனிமேல் தான் கல்யாணம் பண்ண போகிறதா கூட இருக்கலாம், எப்பேற்பட்ட கணவன் மனைவி வேணும் அப்படின்னு அந்த உறவை பற்றி நீங்கள் வந்து அதிகமாக நினச்சிருக்கலாம். உங்கள் லைஃபுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான 10 விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒரு பட்டியல் இட்டுக்கலாம். அந்த பட்டியலை வந்து பார்த்திங்கன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களோட குடும்பமாக இருக்கலாம், உங்கள் உறவாக இருக்கலாம், உங்களுக்கு தேவையான பணமாக இருக்கலாம், உங்களுக்கு தேவையான குழந்தைங்களா இருக்கலாம், எப்பேற்பட்ட கணவன் வேணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு அந்த 10 லிஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து தயார் பண்ணிங்க. 10 லிஸ்ட்டு, 10 பேர்த்துக்கு மேலேயும் உங்கள் லிஸ்ட்டு வந்து போகலாம். எந்தெந்த பார்ட்டில் வந்து உங்கள் லைஃப்பில் எந்தெந்த பார்ட் வேணும் அப்படிங்கிறத வந்து 10க்கு மேற்பட்ட லிஸ்ட்டாகவும் இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு மொதல் நீங்கள் வந்து 10, அட்லீஸ்ட் 10 லிஸ்ட்டாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மேக் பண்ணிக்கங்க. அடிஷ்னல் ஷீட்டு போட்டு எழுதுறது அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். நீங்கள் 10 லிஸ்ட்டு வந்து எழுதிட்டீங்க அப்படின்னா அந்த 10 லிஸ்ட்லேயும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த நான் இப்போ சொன்ன மாதிரி எனக்கு 90% எனக்கு மார்க் வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணுன்னா அந்த 90% மார்க் நான் வந்து வாங்கிட்டேன்.
வாங்கினதுக்கப்புறம் என்னோடய மனநிலைமை வந்து எப்படி இருக்குது, அந்த இதை வந்து காட்சிப்படுத்துங்க, மனக்காட்சியை வந்து படுத்துங்க. நான் 90% மார்க் நான் வந்து வாங்கிட்டேன். கண்ணை மூடி உட்காந்துக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு 90% மார்க் நான் வாங்கினதுக்கு நன்றி அப்படின்னு வந்து எழுதுறீங்க. எழுதுனதுக்கப்புறம் டக்குன்னு கண்ணை மூடிக்குங்க. நீங்கள் 90% மார்க் வந்து லைஃப்பில் வாங்கிட்டீங்க. வாங்கினதுக்கப்புறம் உங்கள் மனநிலைமை வந்து எப்படி இருக்குது அதை வந்து அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த 90% மார்க் வாங்கிட்டீங்க. நீங்கள் யார்கிட்ட ஓடி போய் சொல்கிறீங்க? ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் கனவுலேயே கண்மூடி உட்காந்துட்டு இருக்கிற அந்த தியானத்துலேயே அப்படியே ஓடி போய் சொல்லுங்கள். அவங்கள்ட்ட காட்சிப்படுத்திட்டு இருக்கிறவங்கள்ட்ட ஓடி போய் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அதில் அப்படியே வந்து காட்சிப்படுத்திக்கிட்டே இருங்க, மனக்காட்சிப்படுத்திக்கிட்டே இருங்க. இதுதாங்க காட்சிப்படுத்துறது. அப்பா எவ்வளோ பெரிய நன்றி இல்லைங்களா? எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்க. இதே மாதிரி அடுத்த கனவு, அடுத்த ட்ரீம் லிஸ்ட் உங்களுக்கு என்ன இருக்குது அதை வந்து எழுதிங்க. பெரிய வீடு கட்டணும்னு எழுதிக்கிறீங்களா? கனவு ஃபஸ்ட்டு எழுதிங்க. நோட்டில் கிராட்டிடியூட் ஜேர்னல் நோட்டில் வந்து பெரிய வீடு கட்டுறதை வந்து எழுதிக்கங்க. எத்தனை பெரிய வீடு வேணுங்க? பெரிய வீடுன்னு மட்டும் எழுதாதீங்க. 3 பெட்ரூம் வேணுங்க, இத்தனை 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 சென்டிமீட்டர், இத்தனை இன்ச்சு, இத்தனை அடி போர்ட்டிகோ வேணுங்க, இவ்வளோ பெரிய கிச்சன் வேணும், எல்லாம் அளவு அடி கணக்கோடு எழுதுங்க. இப்போ 10க்கு 10, 10க்கு 16, 10க்கு 20 அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அடி கணக்கோடு நீங்கள் எழுதுங்க. எனக்கு ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடுங்க எழுதுங்க. அந்த மாதிரி எழுதுங்க. இத்தனை பெட்ரூம் இருக்கணும், இவ்வளோ பெரிய ஹால் இருக்கணும், முன்னாடி வந்து இவ்வளோ பெரிய போர்ட்டிகோ இருக்கணும், இவ்வளோ பெரிய கார்டன் இருக்கணும், எல்லாமே கரெக்டான அளவுகள் மென்ஷன் பண்ணி எழுதுங்க. சும்மா பொத்தாம் பொதுவாக எனக்கு ஒரு பெரிய வீடு வேணுங்க அப்படின்னு எழுதாதீங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு கார் வேணும்னு நினைக்கிறீங்களா? எழுதுங்க. என்ன காருங்க வேணும், என்ன கார் வேணும், காரோட கலர் என்ன வேணும், அது எல்லாமே எழுதிக்கங்க. எழுதிட்டு நான் வந்து ஆடி கார் வந்து வாங்கினதுக்கு வந்து நன்றி, ஆடி கார் ஒயிட் கலர் நான் வாங்கியிருக்கேன், எனக்கு ஆடி கார்டு வாங்கினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் ஆடி கார் வாங்கின மாதிரி ஃபீல் பண்ணிட்டு போயிடுங்க. ஃபேமிலியாக போகிறீங்க, கொட்டேஷன் வாங்குறீங்க, ஃபேமிலியில் வந்து வீட்டில் டிஸ்கஸ் பண்ணுறீங்க, கொட்டேஷன் ஓகே, அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, வாங்க சார் டெலிவரி எடுத்துக்கலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நீங்கள் ஃபேமிலியோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், குழந்தை, அவங்க அம்மா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு நீங்கள் வந்து போகிறீங்க. போனதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு கேக் வெட்டியோ ஒரு சாக்லேட் கொடுத்தோ உங்களை வந்து ஆடி கார் கொடுத்து ஜாலியாக வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் கார் ஃபுல்லாக வந்து பலூனால் டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி பூஜாலாம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த குழந்தைங்க பலூன் தொட்டு தொட்டு விளையாடுறாங்க. அப்பா அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது. கண்ணு பார்த்துக்கண்ணு பார்த்துக்கண்ணு, கார் ஏதாச்சும் பண்ணுறாதீங்க, இந்த பக்கம் வாங்க இந்த பக்கம் வாங்க அப்படிங்கிறீங்க. உங்கள் கையில் சாக்லேட்டு கேக்கெலாம் வெட்டி கொடுத்ததுக்கப்புறம் உங்களை உங்கள் குழந்தைய ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வச்சு என்ன பண்ணுறாங்க, கார் கீ வந்து கொடுக்குறாங்க. அந்த கார் கீ நீங்கள் உங்கள் அம்மா கையால் கொடுத்து கார் ஓப்பன் பண்ண வைக்கிறீங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு காரில் ஏறி சேஃபாக வீட்டுக்கு வந்து இறங்கிடுறீங்க. உங்களுக்கு மனசு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி 10 விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் என்ன 10 விஷயங்கள் வேணுமோ அந்த 10 விஷயத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து லிஸ்ட்டு வந்து தயாரிச்சுக்குங்க.
அந்த லிஸ்ட்டு தயாரிக்கும் போது ஒவ்வொரு தடவையும் எழுதுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 முறை நன்றி நன்றின்னு வந்து எழுதுங்க. இந்த 3 முறை நன்றி வந்து பார்த்திங்கன்னா அது பிரபஞ்சத்தோட விதி பிரகாரம் வருது. அது எப்படின்னு பார்த்திங்கன்னா கணவன், மனைவி, குழந்தை, அதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைக்கிள் வந்து முடிவடையுது. அந்த சைக்கிள் முடிவடைக்காக தான் நீங்கள் 3 முறை நன்றி நன்றின்னு எழுதுறீங்க. அந்த 3 பேர் சேர்ந்து தான் லைஃப் வந்து முடிவடைய போகிறாங்க, முழுமையடைய போகிறாங்க. அதனால் அந்த 3 முறை நன்றி எழுதுறது வந்து முக்கியம். 3 முறை ஒவ்வொரு விஷயங்களும் எழுதும்போது 3 முறை நன்றி எழுதுங்க. உங்களுக்கு அழகான குழந்தை வேணுமா? அழகான ஆண் குழந்தை பிறந்ததுக்கு நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு அழகான கார் வேணுமா? உங்களுக்கு பிடிச்ச ஆடி கார் வேணும், அழகாக இருக்கணும். அது எப்போவுமே எது இருந்தாலும் அழகான விஷயங்கள் தான் கேட்க போகிறீங்க. எனக்கு ஆடி கார் கிடைத்ததுக்கு நன்றி நன்றி நன்றி. இதே கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி நன்றி நன்றின்னு எழுதிடாதீங்க. நீங்கள் எழுத வேண்டிய வார்த்தையை வந்து கவனிங்க. ஆடம்பரமான செல்வ வளங்கள் என்னிடம் கிடைத்துள்ளது, நன்றி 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 அப்படி எழுதுங்க. தேவைக்கு அதிகமான பணம் எனக்கு கிடைத்துள்ளது. தேவைக்கு அதிகமானது ஆடம்பரமானது அப்படிங்கிற வார்த்தை இந்த இடத்துல பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல கடன் இருக்காது தானே. நமக்கு கடன் வச்சுக்கிட்டா நம்ம தேவைக்கு அதிகமாக ஆடம்பரம் செய்ய போகிறோங்க. அதனால் எழுதுகிற வார்த்தைகளை கவனம் வச்சு எழுதுங்க. தவறான நெகட்டிவான வேர்ட்ஸ் வந்து உள்ளே கொண்டு வராதிங்க. உங்கள் கடன் பிரச்சனை முழுவதும் அடைக்கப்பட்டதுக்கு நன்றின்னு எழுதாதீங்க. அந்த கடன் எழுதின வார்த்தையை வந்து என்ன போயிடுங்க, ஈர்ப்பு விதியில் வந்து ஈர்க்கிறதுக்கு வந்து போயிடும். அந்த வார்த்தையை பயன்படுத்திடாதீங்க. எப்படி எழுதுறேன்னு உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? பாசிட்டிவ் அப்ரோச்சில் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சதுக்கு வந்து நன்றி எழுதுங்க. ஒவ்வொரு ட்ரீம் லிஸ்ட்டும் தயாரிக்கும் போது ஒவ்வொரு ட்ரீம் லிஸ்ட்டுக்கும் 3 முறை நன்றி நன்றி எழுதுங்க. ட்ரீம் லிஸ்ட்டை எழுதுனதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியது, நீங்கள் உள்ளே போய் என்ன பண்ணி பார்க்குறீங்க, அதை வந்து நடந்த மாதிரி, அது நடந்ததுக்கப்புறம் முதல்ல அது நடந்துடுச்சு, நடந்ததுக்கப்புறம் அவங்களோட மனநிலைமை வந்து எப்படி இருக்குது, நடந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் யார்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் மனக்கண்ணில் வந்து உள்ளே போய் காட்சிப்படுத்தி பார்க்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஏன் நான் சொல்கிறோம் அப்படின்னா, அது கூடயே நீங்கள் தொடர்ந்து வாழ்க்கையில் வந்து தொடர்ந்து வாழ போகிறோம். அந்த எண்ணங்களோடையும் நம்ம கனவுகள் கோல் நோக்கி தொடர்ந்து வாழ்ந்துகிட்டே இருக்கும்போது, அதை ஆல்ரெடி அச்சீவ் பண்ண ஃபீலிங்கோடய இருந்துகிட்டே இருக்கும்போது ஈர்ப்பு விதி வந்து சீக்கிரமாக செயல்பட்டு உங்களை அதை வந்து ஈர்த்து கொடுத்துரும். இதே மாதிரி தான் ஒரு அம்மா வந்து பிரபஞ்ச அழகி ஆனாங்களாம்மா. அந்த அம்மா கிட்ட இப்போ நீங்கள் எப்படி மனநிலைமையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் எதுவுமே ஃபீல் பண்ணல, ஜஸ்ட் லைக் that, இதை நான் அன்னாடம் நான் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், அதனால எனக்கு இது மேலே பெருசாக எந்த ஒரு தாக்கமே வரல அப்படின்னாங்களாம். அப்படின்னா அதை அவங்க எந்த அளவுக்கு ஆணித்தனமாக நம்பி இருந்திருப்பாங்க, நம்பி அது கூடயே வந்து கனவு கண்டுகிட்டே இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா? அதுதான் நீங்கள் எழுதுகிற விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கணும். ஆணித்தனமாக நம்பி எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட அகக்கண்ணால் வந்து அதை கண்டிப்பாக வந்து பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் ட்ரீம் லிஸ்ட் எழுதுறது தாங்க உங்களோட 10 விஷயங்களுக்கு நன்றி செலுத்துறது. இன்றைக்கி உங்கள் ட்ரீம் லிஸ்ட்டு தான். கண்டிப்பாக வந்து எழுதுங்க. லைஃப்பில் நம்ம நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அனைவரும் வாழ்க வளமுடன்.